பொம்பளை பத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? பெண் என்பவள் வளைஞ்ச எலும்புலேருந்து படைக்கப்பட்டவள். அந்த பெண்கள்கிட்ட ஏராளமான பலகீனங்கள் இருக்கி, குறை இல்லை, பலகீனம். அவ எவ்வளவுதான் படிச்சு டிகிரி முடிச்சு ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில பாஸ் அவுட் ஆகி வந்திருந்தாலும் பெண்ணென்ற ரீதியில அவட்ட சில வேளை மிச்சம் தூங்கக்கூடியவா இருப்பா, சில வேளை ஒன்றை சரியா அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கொள்ள தெரியாம இருக்கும், மாமா மாமியோட சரியா நடக்க தெரியாம இருக்கும், வாரவர்களை சரியா அனுசரிக்க தெரியாம இருக்கும், பிள்ளைகளை சரியா வளர்க்க தெரியாம இருக்கும், சரியா சமைக்க தெரியாம இருக்கும், சரியா அயம் பண்ண தெரியாம இருக்கும், எடுத்ததுக்கெல்லாம் பாஞ்சு விழுகிறவா இருப்பா. பலகீனம். இந்த பலகீனங்கள் உள்ளவத்தான் நான் கபூல் செஞ்சேன்னு சொல்லி நான் முடிச்சவங்க எல்லாம் பள்ளியில மஸ்ஜித்ல வச்சு இல்லாட்டி எங்க நிக்கா நடந்ததோ சபையோர் சாட்சியாக சொன்னோம். அப்படிதானே? சரி, இப்ப முடிச்சிக்கிறோம். குர்ஆன் சொல்றது இப்படி நடங்க, சரி நாங்க அப்படித்தான் நடக்கிறோம். அப்படி நடந்தாலும் ஃபஇன் கரிஹ்துமூஹுன்ன, அவர்களால உங்களுக்கு மனதுக்கு செட்டிஸ் இல்லாத ஏராளமான விடயங்கள் நடைபெறும். ஏன் நடக்கும்? ஏன் நடக்கும்? நாங்க அவங்களே எப்படி படைச்சிக்கிறோம்? பலகீனமா படைச்சிக்கிறோம். அவர்களை பலகீனமா படைச்சிட்டு எனக்கு ஆம்பளைனா பெருமை தானே, நான் ஆம்பளை அப்படிதான் சொல்றேன். கொரோனா அப்படி பெருமையா தான் பேசுது. எப்படி தெரியுமா? அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா பிமா ஃபضல அல்லாஹ். ஆண்கள் என்பவர்கள் அந்த பலகீனமாக படைக்கப்பட்ட அந்த பெண்களை பராமரிப்பதற்கு தகுதி படைத்தவர்களாக, திறமை படைத்தவர்களாக நாங்கள் ஆக்கி வச்சுக்கிறோம். ஆம்புலேண்டா அந்த பலகீனங்கள் தெரிய வார நேரத்தில் எப்படி நடந்து கொள்ளணும், தீனுல் இஸ்லாம் எப்படி காட்டி, முஹம்மது ரசூலுல்லாஹ் எப்படி நடந்தாங்க, எப்படி நடக்க சொன்னாங்க. சுருக்கமா சொன்னா தீனுல் இஸ்லாம் சொல்ற ஒரு கணவனாக நடந்தா எல்லாம் சரி நடக்கும். அவர்களால பலகீனங்கள் தெரிய வரும். இந்த நேரத்தில் அதை ஹேண்டில் பண்ண தெரிகிறவர் தான் ஆம்பளை ரிஜால். நான் சொல்லல, குர்ஆன் சார் ரிஜால். ஆண்கள் என்பவர்கள் ரிஜாலோட கருத்து என்ன தெரியுமா? விளங்குறது. ஒரு பெரிய கம்பெனி உண்டி, ஏராளமான ஸ்டாஃப்கள் வேலை செய்யறாங்க, மேனேஜர் இருக்கிறார். இந்த மேனேஜர் வேலை என்னண்டா, ஒவ்வொருத்தர தவறுகளையும் தேடி அவரை ஏசி அவருக்கு பனிஷ் பண்ணி அவரை சிஓட்ட போட்டு கொடுத்தோ எப்படி சரி கம்பெனிலேருந்து அனுப்பிடுது. இதான் மேனேஜர் செய்யற வேலை. இப்படி ஒரு மேனேஜர் கம்பெனிக்கு கிடைச்சா கம்பெனியோட நிலைமை என்ன? உருப்படுமா? கம்பெனி உருப்படுமா? நாளெல்லாம் இழுத்து மூடும், ஒருத்தனைக்க மாட்டான். மேனேஜர் யார் தெரியுமா? சரி, இவன் வந்திருக்கிறான், இப்ப படிச்சுட்டு வந்திருக்கிறான், இவனுக்கு இந்த வேலை புதுசு, சரி தவற விட்டுட்டான், இவன் இவ்வளவு நலவுகளுக்கு, இவன் இவ்வளவு ஆக்டிவிட்டிக்கு, இதையெல்லாம் பயன்படுத்தி எப்படி இந்த கம்பெனிக்கு நல எடுத்து கொடுப்போம், எப்படி கொடுக்கலாம்? சரி, வேறொரு கம்பெனிலேருந்து வந்திருக்கிறான், இவனுக்கு இது புதுசாகிக்குது. இந்த திறமையும் ஆற்றலும் உள்ளவர் தான் மேனேஜர், இவர் தான் ரிஜால்.